ஆட்டு குடலை எடுத்து எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா கழுவியாச்சு. ஆட்டு குடலும் கொழுப்பும் சேர்ந்து தான் குழம்பு வைக்க போகிறோம். பாருங்கள், ஆட்டுக்குடல் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இதை குக்கரில் சேர்த்திக்கலாம். சேர்த்தியாச்சு. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்தி கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். வேண அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். அப்புறம் கூட பார்த்துட்டு போட்டுக்கலாம். தூள் சேர்த்திக்கிறேன், அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். 4 அல்லது 5 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1/4 கிலோ சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறேன். 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். இவ்வளோ பெரிய இஞ்சி தான் சின்ன சைஸில் போட்டுக்கிறேன் கட் பண்ணி. 20 பல்லு பூண்டு சேர்த்திக்கிறேன். வந்து 10 பல்லுக்குள்ளே சேர்த்திக்கலாம் பூண்டு. மிளகு, சீரகம், சோம்பு, கிராம்பு, பட்டை இதெல்லாம் சேர்த்திக்கிறேன். இந்த அளவுக்கு. தேங்காய் அரை மூடி தேங்காய் சேர்த்திக்கிறேன். இதெல்லாம் சேர்த்திக்கிறேன். நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் சின்ன வெங்காயத்தில் பெரு வெட்டாக இருக்குது, அதனால தான் பெரிய வெங்காயம் மட்டும் தெரியுது. இது சின்ன வெங்காயம்தான். நல்லா வணக்கி ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா வணங்கிடுச்சு. ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு போட்டு அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு வணங்கினா கரெக்டாக இருக்கும். சட்டி காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்து சோம்பு 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு புளித்தலை சேர்த்திக்கலாம். பாருங்க, தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், மட்டன் மசாலா 3 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்தியாச்சு. அடுத்து நம்ம வேக வச்சுருக்க இந்த ஆட்டுக்குடலை சேர்த்திக்கலாம். குடல் பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இதை நம்ம சேர்த்திக்கலாம். குடலை சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். சேர்த்திருக்கேன். இப்போ கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். தனி மிளகாய்த்தூள், உப்பு, தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மட்டன் மசாலா, உப்பு இதெல்லாம் சேர்த்து கலந்து விட்டாச்சு. இருக்க இந்த மசாலாவை சேர்த்திக்கலாம். மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். வேக வச்சுருக்க தண்ணி தான் ஊற்றிக்கிறேன். குடல் வேக வச்சுருக்க தண்ணி வச்சு கிளறி விட்டுக்கலாம். வேக வச்சுருக்க தண்ணி எல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதில் சேர்த்துனா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. நல்லா கொதிக்குது. குழம்பு எந்த அளவுக்கு நல்லா கொதிக்குது. கொதிக்கட்டும். சிம்லேயே வச்சு கொஞ்சம் கொதி வர வச்சுக்கலாம். அடுப்பு கொஞ்சம் கம்மியாக வச்சு நிதானமாக கொதிக்க விட்டுக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வந்து ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் தனியாக பிரிஞ்சிருச்சு. மல்லித்தழை தூவிக்கலாம். மல்லித்தழை தூவி குழம்பு இறக்கிடலாம். பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுவையான ஆட்டுக்குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லிக்கு சாதத்துக்கெலாம் நல்லாயிருக்கும். மெயினாக இட்லிக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு சாதத்துக்கும் நல்லாயிருக்கும்.